வேற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதிபராசக்தியவள் வேல்முருகன் அன்னையவள் வேண்டும் வரம் தந்திடுவாள். பார்க்கடலாய் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவாள். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாள். வேற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதிபராசக்தியவள் வேல்முருகன் அன்னையவள் வேண்டும் வரம் தந்திடுவாள். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கும் தெய்வ மகள் போராடும் பாவங்களை பரந்தோட செய்பவளாம். திருச்சாம்பல் அணிந்தோரை திடமுடனே காப்பவளாம். திருச்சாம்பல் அணிந்தோரை திடமுடனே காப்பவளாம். திருமாலின் சோதரியாம் கருணாகரூபிணியாம். வேற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதிபராசக்தியவள் வேல்முருகன் அன்னையவள் வேண்டும் வரம் தந்திடுவாள். எங்கும் நிறைந்தவளாம் ஏகாந்த ரூபிணியாம் மங்களமாய் வாழ்வளிக்கும் மணிகண்டன் தாயவளாம். சங்கரன் முதல் நாரணனும் பணிந்திடும் பரதேவதையாம். சங்கரன் முதல் நாரணனும் பணிந்திடும் பரதேவதையாம். பங்கஜ முகம் கொண்டவளாம் பரமசிவன் நாயகியாம். வேற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதிபராசக்தியவள் வேல்முருகன் அன்னையவள் வேண்டும் வரம் தந்திடுவாள். பார்க்கடலாயவள் கருணை பெருகிடவே செய்திடுவாள். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாள்.